உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் எரேமியாவோடு கூட பேசி கொண்டிருந்த தேவன், பேசி கொண்டிருக்கிறவர். எரேமியாவை ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை தமது ஜனங்கள் மத்தியிலே எடுத்துரைக்கிறவனாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவனை தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்டார், பரிசுத்தப்படுத்தினார், அவனை பயன்படுத்தினார். இந்த எரேமியா ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை இந்த ஜனங்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டு வருகிறான். அப்பொழுது அந்த ஜனங்கள் எப்படி இருப்பார்கள் என்றும் ஆண்டவர் எரேமியாவினிடத்திலே சொல்லிக் கொண்டே வருகிறதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு சூழ்நிலையில்தான் ஆண்டவர் பேசும்போது சொல்லுகிறார், உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் மேற்கொள்ள மாட்டார்கள் என்றால் உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அலங்கம் என்பது காம்பவுண்ட்ஸ். அதுவும் எப்படிப்பட்ட அலங்கமா? வெண்கல அலங்கமாக மாற்றுகிறார். இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். எவ்வளவு முற்றுனாலும் மோதினாலும் கணீர் கணீர்னு சத்தம் வருமே தவிர அங்க ஒன்றும் நடக்காது. ஆகவே அவர் வெண்கல அலங்கமாக மாற்றி, அப்பொழுது அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். அவங்க உனக்கு விரோதமா யுத்தம் பண்ணலாம், உனக்கு விரோதமா போராடி கொண்டிருக்கலாம், இப்பொழுது போராடி கொண்டிருக்கிற காரியங்களாகவும் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏன் அவர்கள் உன்னோட கூட யுத்தம் பண்ணியும் அவர்கள் உன்னை மேற்கொள்ளாமல் போகிறது என்று சொன்னால், அதற்கு பின்புதான் இன்றைக்கு கொடுத்த ஆண்டு வார்த்தை, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ரட்சிக்கிறதுக்கு, உன்னை தப்புவிக்கிறதுக்கு நான் உன் கூட இருக்கிறேன். உன்னை ரட்சிக்கணும்னு போது நான் உன்னை அவர்களுடைய கரங்களுக்கு விலக்கி காப்பேன். தப்புவிப்பதற்கு அவர்களை விட்டு தூரமாய் உன்னை கொண்டு போவேன். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன் கூட உன்னை ரட்சிப்பதற்காக, உன்னை தப்புவிப்பதற்காக நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று. அவர்கள் ஒருவேளை உனக்கு விரோதமாக கூட்டக்கூடலாம், அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணலாம், ஆனால் உன்னை மேற்கொள்ள முடியாது. ஆண்டுடைய வார்த்தை சொல்கிறது. ஏனென்றால் அவர் ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்ற வார்த்தையின்படி இந்த நாளில் உனக்கு விரோதமாக எழும்புகிற கூட்டங்களுடைய கைகளுக்கு விலகி தப்புவிப்பதற்கு, விரோதமாக எழுந்து நின்று போராடுகிற மனுஷ ஆவியின் வல்லமையின் கட்டுகளுக்கு தப்புவிப்பதற்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கைகளுக்கு உங்களை விலக்கி ரட்சிப்பதற்கு அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். உன்னை ரட்சிப்பதற்கும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.